இப்படிதான் சோனி மட்டும் எல்லா இடத்துல இருந்தும் தப்பிச்சிருவாவ, நான் தான் மாட்டிக்கிடுவேன்.
அது அவ கட்டன் ரைட்டா போக மாட்டேன்னா போக மாட்டேன்னு ஸ்டபனா சொல்லிட்டாளா, அதனால தான் நீ மாட்டிக்கிட்ட.
ஆமா, வேற அவ போன்ட்டேன்னு சொல்லும்போது என்ன பண்றது, நம்ம பெய்தானே ஆகணும்.
ஆனால் எத்தனை தடவை வீட்டுக்கும் கோயிலுக்கும் நடந்துட்டேன்னு தெரியுமா? இப்போ இந்த சாப்பாடை கொண்டு போய் வீட்டில் எங்கள் அப்பாட்ட கொடுத்துட்டுவான்னு சொன்னதுனால தான் நான் வந்தேன், இல்லாட்டி வந்தே இருக்க மாட்டேன்.
ஆமா, நானும் அதான் சரி அம்மா என்கிட்ட தான் நான் கொண்டு போய் கொடுக்கேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இல்லாட்டினா நான் அங்கேயே தின்னுட்டாதான் காலி ஆயிடுச்சு போமா கொடுக்க மாட்டேன்னு இருப்பேன். சரின்னு நம்ம தான் சாப்பிட்டுட்டோம்ல, அப்பாவுக்கு கொண்டு போய் கொடுப்போம்னு நினச்சிக்கிட்டு தான் எடுத்துக்கொண்டு வீட்டில் கொடுத்துட்டு வச்சுட்டு வாரேன்.
சரி சரி, எங்கள் வீடு வரைக்கும் வந்துரு, டபக்குன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓடிடுவோம்.
ஆ சரி வா.
ஐயோ சந்தியா, என்ன இந்த நாய் கடிச்சு விடும் போல இருக்க, இந்த கொலை குலைக்குது.
ஷூ போனாயே.
ஐயோ இந்த நாய் இந்த காலம் போவாதுன்னு நினைக்கேன், கையில இருக்க சாப்பாட்டுக்கு தான் இந்த கொலை குலைக்குதோ.
ஷூ நாயே போ.
இப்ப சந்தியா கையெல்லாம் நீட்டாத, கடிச்சு கடிச்சு தொலைஞ்சிட போகுது.
பாரு, பத்த பத்த போக மாட்டேங்குதே. கம்பெடுத்து வாய்க்குள்ள குத்திரட்டுமா? கடாப்டி கிடங்க எப்படி வாயை பழக்குது வரா.
சுத்தம் அந்த நாய்கிட்ட இருந்து இன்னைக்கு போன மாதிரி தான் போ. மொத்தமா செட்டில் ஆயிடுச்சு.
ஐயோ சு போனாயே. சரி வா, அந்த பக்கமா நான் உண்டு போயிடலாம். ஐயோ சி போனாயே, எல்லாம் பார்த்து கடிச்சிடாம.
Thanks aunty.
ஆ சரிம்மா, என்ன கோயிலையே சாப்பாடு தந்தாவே?
ஆமா, ஒவ்வொருத்தரா பிரசாதம் கொடுக்குறாங்க, நீங்களும் சீக்கிரம் போங்க, கோயிலில் கொடுக்குறாங்க.
ஆ சரி சரி, பார்த்து போங்கம்மா. நாயை கண்டா பயப்படாம கள்ளதுக்கே அடிங்க, போங்க.
ஆ சரி ஆண்டி.
ஏ புஷ்பாக்கா கொஞ்சம் நில்லு. என்ன ரமணி, அதுல நெட்டைய நெட்டையா ஒரு பிள்ளை போதே, அது பக்கத்துல இருந்தது இவ லட்சுமி மாவா தானே? ஆமா அந்த பிள்ளை தான் நினைக்கேன், அது மாதிரி தான் தெரிஞ்சு. அது பார்த்துட்டு கண்டுக்காம அமுக்கணி எனங்க போகுது. என்னத்தை எப்படி இருக்கியே என்னன்னு ஒரு வார்த்தை பேசாண்டாமாக்கோ. என்ன லட்சணத்துல பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா பாத்தியா? அந்த பிள்ளைக்கு நம்மள ஞாபகம் இருக்கோ இல்லையோ, நானும் ரொம்ப பேசினது கிடையாது. அதான் அந்த பிள்ளை அப்படியே கோவமா இருக்கும். அது எப்படி ஒன்னையும் என்னையும் தெரியாம இருக்கும், அதெல்லாம் நல்லா தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு அது அமுக்கு நீ எனக்கு அப்படி போகுது. மரியாதைன்னு ஒன்று தாகாரி சொல்லி கொடுத்துருந்தா தானே பிள்ளை கண்டா உடனே மதிச்சு பேசும். இங்க பாரு ரமணி, அதை பார்த்துட்டு பார்க்காம போதும் இல்லை அதுக்கு நம்ம ஒழுங்கா தெரியலையே என்னமோ. எதுக்கு போட்டு நீ கோபடியா? இப்போ அந்த பிள்ளை உன்ட்ட பேசின மட்டும் நீ பேசிடுவியா என்ன? நான் ஏன் பேசியே, எனக்கு என்ன பேவ கூட பேசணும்னு தலையெழுத்தாங்க. தலையெழுத்து இல்லல்ல, வா. என்ன இருந்தாலும் மதிச்சு ஒரு வார்த்தை பேசாண்டாமாக்கோ. இவ சின்ன பொண்ணு, அதுல வந்தது யாருன்னு பத்தியா?
யாரு? அதான் நம்ம ஊர்ல ஒருத்தவங்க குடி வந்திருக்காங்களே, உங்க சொந்தக்காரங்க அவிய தானே?
ஆமாப்பா, அது பக்கத்துல வந்தது யாருன்னு பாத்தியா?
ஐயே சரியா பார்க்கலையே. அந்த நாயை விரட்டினையில மட்டும் தான் மூஞ்ச ஒழுங்கா பார்த்தேன். அவிய மட்டும் நாயை விரட்டலன்னு வையன், அன்னைக்கு நாய் கொத்தோட கவ்வுன்னு கவ்விட்டு போயிருக்கும் அந்த சாப்பாடை அவ்வளோத்தையும்.
ஆமாவே, அது பக்கத்துல இருந்தது தான் சரணோட அம்மா. அவ எதுக்கு இங்க இப்ப போறாவன்னு தெரியலையே, கோயிலுக்கு போறாவன்னு நினைக்கேன்.
போடு, அப்ப சோனி சொன்னது சரியா போச்சா?
இவ சின்ன பொண்ணு, நீ வேற சும்மா இருப்ப. நானா ஒன்னும் ஒருத்தரையும் வர சொல்லல.
நீயா ஃபோன் பண்ணி உங்கள் அத்தையை வர சொன்னேன்னு சொன்னேன். சும்மா உடனே கிண்டல் பண்ணுறம்ப. அவ சொல்லிட்டு இருந்தால அதுக்கு சொன்னேன்.
இது எப்படி இங்க வந்தாவே எதுக்கு வந்தாவே எனக்கு ஒண்ணுமே தெரியாதுவே. போன தடவையே அவன் வந்ததுக்கே எதிர்பாராம வந்ததுக்கே என்னையும் என்னான்னு சோடி திட்டினா தருமா, நான் தான் ஃபோன் பண்ணி வர வச்சிருப்பேன்னு. இப்பயும் இது அவிய அம்மா வந்ததுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்?
அங்கே பாரு, அவன் அம்மா மட்டும் இல்லை அவனுமே வந்திருக்கான். அங்கே பாரு.
சந்தியா, ஏய் சந்தியா, என்ன நீ மட்டும் வர? அந்த வாயாடி எங்க வந்த தங்கச்சி?
ஆ, அவ கோயில்ல இருக்கா, சிவன் கோயில்ல.
ஓ, கோயில்ல இருந்து பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், நாங்களாம் கோயிலே சாப்பிட்டோம். எங்கள் அம்மா ஒரு பங்கு வாங்கி வீட்டில் போய் எங்கள் அப்பாவுக்கு கொடுத்துட்டு வர சொன்னாங்க. சந்தியாவி அப்பாவுக்கு கொடுத்துட்டு வந்துட்டா. இப்போ எங்கள் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நீங்களும் கோயிலுக்கு போங்க. சோனி எங்கள் கோயிலில் தான் இருக்கா.
ஆ okay okay.
இவ சின்ன பொண்ணு வா, சீக்கிரம் போவோம். சரி நாங்க வாரோம்.
சந்தியா கிட்ட நானா வாலண்டரியா போய் பேசினா கூட அவ என்னன்னு கூட கேட்காம போயிட்டாளே. சஞ்சய் கிட்ட பேசுறா, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாளே. எப்படி அவளை சமாதானப்படுத்த என்னன்னே தெரியல.
ஏலா உங்கள கூட சுத்தி சுத்தி எனக்கும் உங்கள புத்தி வந்துரும் போல இருக்கலாம். பாரு, அவள சாப்பாடு எல்லாம் பிரசாதம் தாராவரம் வாங்கி வாங்கி இந்த கவர்ல சேர்த்தாச்சு. இதெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போனா யாரு தும்பா?
திங்க வரைக்கும் தின்னுட்டு மீதியை வைங்கக்கா, பிரிச்சுக்குள்ள காலையிலக்கு ஆகும்ல.
எங்க இதெல்லாம் போய் காலையில திங்க? காலையில எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா எடுத்து சூடு பண்ணிக்கிட்டு அதை எங்க திங்கது? கழனி தண்ணியில தான் கொண்டு போடணும். இதுக்கு இதுக்கு இப்படி போட்டு வாங்கணும்னு எனக்கு தெரியல. எக்கு நான்லாம் அசால்ட்டா ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி எடுத்து டைம் கிடைக்க கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிடுவேன் தெரியுமா? நீ தும்பாலா, நீ எல்லாத்தையும் தும்பா. போன முறை புரியாத குண்டான தூக்கிட்டு ஓடனவ தானே நீ? நாலு முடி சும்மா அப்படி சொல்லாதீங்க. காலையில விடிஞ்சது அவ்வளோ இருக்க சேர் பண்ணி புளியாதர தந்தனா இல்லையா? நல்லா இருக்குன்னு தின்னுபிட்டு இப்ப குறை சொல்லாதீங்க. ஆ நல்லா தான் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல. இப்ப இவ்வளத்தையும் கொண்டுகிட்டு என்ன நீ போறதுங்க? நாங்களும் இடையிலே கொண்டு கொண்டு போய் வச்சுட்டு வரலையா? நீங்க போய் வச்சுட்டு வாங்கன்னா வச்சுட்டு வரான்னு கவரை வாங்கி பறக்கி வச்சுட்டு இருக்கிய. ஒரு மாதிரி இருக்குலா. இப்படி அவ்வளோத்தையும் மொத்தமா வச்சா ஒரு மாதிரி தான் இருக்கும். இனிமே முந்தானக்குள்ள அப்படியே சிலக்குள்ள வச்சு கொண்டு போங்க. இல்லைங்க என்ன கொண்டாங்க, நான் வீடு வரைக்கும் கொண்டு வந்து தந்துட்டு வரேன். இந்தால அப்படி அப்படியே அப்ப அப்படி கொண்டு வந்து தா பாப்போம். ஐயா இதுக்கெல்லாம் குச்சப்பட்டா முடியுமா? கொண்டாங்க, எல்லாரும் வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டு வச்சுட்டு தான் வாராவ. சிவராத்திரிக்கு கோயில்ல முழிச்சிருக்கணும், சாமி கும்பிடணும் கண்டிருக்கு. இப்படி தாரெல்லாம் வாங்கி தின்னுக்கிட்டு இப்படி ஓடிக்கிட்டு திரிஞ்சா என்னத்துக்கு? இங்க லட்சுமி அக்காவும் பத்திராளி அக்காவும் சத்தம் ஓடியாவ.
ஏக்கா எங்கள் மைனிக்கெல்லாம் வேற வேலையே இல்லை. அது சும்மாக்கே எல்லாத்துக்கும் குறை தான் சொல்லும். கோயிலில் இன்னைக்கு முழிச்சிருக்கணும், அவ்வளோதான் கணக்கு. நம்ம சாமி கும்பிடியும் கும்பிடலை அதெல்லாம் கணக்கு இல்லை. முழிச்சிருக்கோமா அது சாமிக்கு தெரிஞ்சால் போதும்.
ஐயோ, இனிமே நான் எங்கேயும் வரல. என்ன நீங்களே போய் வாங்கிக்கங்க. இனிமே ஏதாவது தந்தானோன்னா நீங்களே தின்னுக்கிடுங்க, எனக்கு இது போதும். ஐயா நாலு முடி அப்படி சொல்லாதீங்க. நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு பொம்பளை சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, நெய் சோறு வருதான், நெய் சோறுக்கு எல்லாரும் லைன்ல இப்பே நிக்காவ.
ஆமாம், நெய்ச்சோறும் குருமாவுமா. அதனால தான் நான் அந்த பிரிஞ்சியை திங்காமல் வச்சு வச்சுருக்கேன். வந்தது அதை தான் சாப்பிடணும். இதை கொண்டு வீட்டில் வச்சுட்டு
சரியா போச்சு போங்க. நானும் இனிமே எங்கேயும் வரல. நான் இதை கொண்டு போய் நேரா வீட்டுல வச்சுட்டு போய் அங்க பஜனை பாடுறதுக்கு சாமி கிட்ட போய் அங்க போய் உட்கார போறேன். அங்கேயே கிடக்க வேலையெல்லாம் லட்சுமி அக்காவும் பத்திரளி அக்காவும் தான் பார்த்துருப்பாவ. இங்க ஒரு தேங்காய் கூட திருவி தரலையே, அதுக்கு வரலையே நினைச்சு சத்தம் போடுவாவ. நான் நல்லா நேரா அங்க போறேன். நீங்கள் வாரதா இருந்தா அங்க வாங்க.
வருவோம் வருவோம், நாங்கள் வராமலா? அங்கே நீங்கள் மூக்கத்து மூக்குத்தி அம்மன் படமா என்னமோ ஒன்று போடி ஆகலாம். அதனால் வருவோம், கடைசியாக வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவோம்.
சரி இப்ப வாங்க போய் வச்சுட்டு வருவோம். எல்லாம் உமா, இதை மட்டும் என் வீடு வரைக்கும் கொண்டு வந்து தாளா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. கொண்டாங்க நாலு முடி, இதுக்கெல்லாம் கூச்சப்பட முடியுமா? எல்லாரும் தான் எடுத்துட்டு போறாவ, என்னமோ நீங்க மட்டும் எடுத்துட்டு போற மாதிரி இவ்வளவு வைக்கப்படுறீங்க. ஒரு மாதிரியா இருக்கு. நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களோன்னு. அதுக்கெல்லாம் பயந்தா வாழ முடியாது. வாங்க போவோம்.
ஊசி போடாத வலிக்கும்னு இப்போ நம்மளுக்கு வலிக்குது இல்ல, கண்ணுல தண்ணி விட்டு போகுது. என்னமா அர்த்தமா பேசிட்டு நீ? அப்படி என்ன பெருசா போட்டு?
ரமணி, நம்ம இங்கனே உட்கார்ந்துருவோமாடே. அங்க எல்லா இடமும் கூட்டமாக தான் இருக்கு பாரு. ஆமா, இங்கனே இருந்து பாப்போம். உன் முவன் எங்க இருக்கான்னு பாத்தியா? அவன் இங்கே தான் படம் பார்த்துக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கழிச்சு போன பண்ணுவோம். வந்து வேணா அப்புறம் பக்கத்துல இங்கே உட்காருங்க, தூக்கம் வந்துச்சுன்னா வீட்டில் போய் தூங்குங்க போ. ஆமா, அதுவும் சரிதான். சரி உட்காரு ரமணி. கோயில் உள்ள உட்காருவோம்னா நீ வேண்டான்ட்ட. உள்ள அவளை பார்த்தது எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு. அதான் நான் சரி வெளியே உட்காருவோன்னு கூப்பிட்டு வந்துட்டேன். கோயிலுக்கு வந்து அதெல்லாம் பார்க்கப்படாது. கோயிலுக்கு எல்லாரும் தான் வருவாவ. அவ எப்பயும் என்னைய பார்த்து பேசுவா. நீ இருந்ததுனால பேசலையே என்னமோ தெரியல. லட்சுமி பார்த்துட்டு அவ பாட்டுக்கு இருந்துக்கிட்டா. இத்தனைக்கும் அவளுக்கு எல்லா விஷயமும் தெரியும். மருமவ வீட்டுக்கு வந்துட்டாளா, என்னாச்சு ஏதாச்சு எப்படி இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்கலன்னு எனக்கு சங்கடமாக தான் இருக்கு. ஏற்கனவே ஆனால் அவ முன்னாடியே போட்டா போன்னு நாலஞ்சு தடவை நான் தான் எடுக்கலை. எடுத்து என்னத்தை சொல்லன்னு அப்புறம் அப்படியே விட்டுட்டேன். அதனால பேசாம இருக்காளா என்னமோ தெரியல. அவ நான் இருந்ததை வந்திருக்காண்டா, இல்லாட்டினா உன்கிட்ட வந்து நல்லா குறைய தான் செய்வா. தம்பிட்ட அன்னைக்கு போன பண்ணி சொன்னேன், இப்படியா விஷயம்னு. அப்படியா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்லண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, வீட்டுக்கு இனிமேல் தான் வரணும்னு சொல்லி சொன்னேன். வந்ததுக்கப்புறம் என்ன அவன்கிட்ட பேசலை. நீ தான் போன பண்ணி அவன்கிட்ட பேசி தானே இருக்க. அப்போ வீட்டுக்கு வந்து ஒரு வார்த்தை என்ன பேசினா குறைஞ்சா போயிடுவான். அவன் பொண்டாட்டிக்கு பயந்து இருப்பான். பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சிக்கிட்டே திரிவான்ல. அப்படி இல்லை லட்சுமி, அவன் நான் என்னங்க வந்திருப்பேன்னு அவனுக்கு தெரியாதா இருக்கும். வரணும்னு தானே சொன்னேன். இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன் தான் அவன்கிட்ட தெளிவாக சொல்லலைல்ல. நான் வந்துட்டேன்னு தெரிஞ்சிருந்தா வந்திருப்பான். இனிமே பரவு பொறுமையாக பேசிக்கிடலான்னு வேற நானும் விட்டுட்டேன். அது சரி.
Aunty coffee coffee.
ஐயா, அங்க ஒரு காப்பி கொண்டாயா?
நாங்க ஆண்டி காஃபி.
ரமணி காஃபியை வாங்கு. கொண்டாயா எனக்கு ஒரு காப்பி.
காஃபி அந்த சக்குல காஃபி இருக்கா? ஆ அரை சக்கு இருக்குல, அத கொண்டா. அந்த சோனிக்கெல்லாம் வேணும்னு சொல்லி கத்திட்டு கிடக்கா.
இல்ல சீக்கிரம் காப்பியை கொண்டாங்களே.
அட போறம்மா, உனக்கு தான் காப்பி வாங்க வந்தேன், பின்னாடியே வந்துட்டியா நீ? இந்தால சதீஷ், இத ஊத்தி குடு. அத கொண்டா. அப்படி இல்லை ஏன்னா எனக்கு மட்டும் ஒரு கிளாஸ் தர. பூமாரி இருக்கா, சின்ன பொண்ணு இருக்கா, சந்தியா இருக்கா, எல்லாருக்கும் வேணும்ல. கார்த்தியால கொண்டா தாம்மா புடி, சக்கோட கொண்டு போய் குடி. ஆ இது நல்ல ஐடியா. இதுல இருக்க காஃபி எல்லாத்தையும் நாங்க ஊத்தி குடிச்சுக்கிடுறேன் என்ன? ஆ போ போ, இடத்த காலி பண்ணு. இரு சோனி, நீ இந்த காப்பியை குடி, நான் இந்த ஜக்கு ஃபுல்லா காப்பி எடுத்துட்டு வந்து தாரேன், அதை கொண்டு போய் நீங்க ஊத்தி குடிங்க. ஆ அதுவும் நல்ல ஐடியா தானே. இரு நான் இந்த காப்பி குடிச்சிட்டு தாரேன், ஜக்குல ஃபுல்லா மறுபடியும் ஒரு கிளாஸ் ஊத்தி தாரேன், ஊத்திட்டு தாரேன், கொண்டு போய் எடுத்துட்டு வா. சரியான காப்பி வண்டி. சரி சீக்கிரம் குடிச்சிட்டு தா, எடுத்துட்டு வந்து தாரேன்.
இந்த வாயாடியும் அவ பெத்த மொவா தானே? ஆமா ஆமா, உன் தம்பி மொவா தான். என்ன பேச்சு பேசுதம்மா, அது ஒன்று அரைக்கி கணங்கா போனா இவ என்னன்னா இந்த வாய் ஆடியா என்னைய பார்த்துருப்பாளோ? பார்த்தாலும் என்னைய அடையாளம் தெரியாத விட தானே. உன்னையெல்லாம் அடையாளம் தெரியுமா இருக்கும் அந்த பிள்ளைக்கு. இது நல்லா விவரமானது இல்ல மூத்ததோட. அதுவும் விவரம் தான். விவரம் இருக்கிறதுனால தானே கண்டுக்காம போச்சு. நல்லா விவரமாக தான் பெற்று போட்டிருக்கா. உன் தம்பி பிள்ளைகள் தானே, வேற விவரமா தான் இருக்கும். அவனுக்கு பிறந்தது ஏன் இவ்வளோ விவரமா இருக்க போகுது? அவங்களுக்கு கோயா பயலாம். இங்க வர ரமணி, இப்படிலாம் பேசாத. நீயும் நாளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன்னு நினைச்சு பாரு. சரி சரி, நான் எதுவும் சொல்லலம்மா. நீ அங்கே படத்தை பாரு, படத்தை பாரு. சூரிய வம்ச படத்தை போட்டு விட்டுருக்கானுவ. கோயிலில் முழிச்சிருக்கிறதுக்கு சாமி படம் போடுவாவ கண்டிருக்கு. அந்த காலத்தில் என்னென்ன படம்லாம் அருமையான படம்லாம் இருந்துச்சு, அதில் ஏதாவது ஒன்று போட்டு விட வேண்டியது தானே. எதுக்கு இதை போட்டு விட்டுருக்கானுவே? இந்த ஊர்காரர்களுக்கு ஒரு அறிவு கிடையாது போல இருக்கு. சும்மா இரு, எவங்காதுலையும் விழுந்துற போகுது.
என்னடா இது சூரிய வம்சம் படத்தை போட்டு வச்சிருக்காங்க? போன முறை கண்ணத்தால் தானே போட்டிருந்தாங்க.
ஏதோ சூரிய வம்ச படத்தையே பார்த்தது இல்லாத மாதிரி அவ்வளோ கூட்டமும் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கு பேரு.
எவ்வளவு சாமி படம் இருக்கு, அதை போடலாம். இல்ல இந்த படத்தை போடுறதுக்கு ஒரு பியாய் படமாவது போடலாம், நல்லா த்ரில்லிங்கா இருக்கும். அட வாயிலடி வாயிலடி, கோயில்ல வந்து பேய் படமா?
ஏன் போட்டா என்ன? சூரிய வம்ச படத்தை போடுவியா, பேய் படம் போட வேண்டிய என்ன? பேய் படத்துலயும் அந்த மாதிரி சுந்தர்சி அரண்மனை ஒன் டூ பார்ட் த்ரீ ஃபோர்னு எல்லாத்துலயும் பாரு, கடைசியா சாமி வந்துதான் அந்த பேயை கொல்லும். அது மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ண வேண்டியது தானே போட்டு.
ஐயையைய, உன்கிட்ட வாய் கொடுக்க முடியாதம்மா. அது ஏதோ யாரை கேட்டாவன்னு சொல்லி சூரியவம்சம் படத்தை போட்டவளாம். அது முடிஞ்ச அப்புறம் மூக்குத்தி அம்மன் ஓடும், உட்கார்ந்து பாரு. தோனி இந்த காப்பி கேட்டியாமே? வாழா டீ விட்டு தடியா, காப்பி கொண்டாருன்னு சொல்லிட்டு போனவே அந்தால போயிட்டல. உன்னாலதாம்ல எந்திரிச்சு வந்து காப்பி வாங்க வந்தேன். கூல் கூல், கோவப்படாத. அதே காப்பி கொண்டு வரும்போது உள்ளெல்லாம் எங்கேயும் காப்பி கொண்டு போகாதீங்க, கப்பெல்லாம் குடிச்சு குடிச்சு அங்கங்க போட்டு கோயில அசுத்தமாக்குறாவன்னு சொல்லிட்டு காப்பி உள்ள கொண்டு போக கூடாது, வெளியே வந்து யாரா இருந்தாலும் குடிக்கட்டும்னாங்க. அப்புறம் கூட்ட லைன் அல மோதிருச்சா, காப்பி மேல கீழே அவ்வளோ மேலையும் சுடிச்சுடா ஊத்தி மறுபடியும் ரோரே சண்டை ஆகி போச்சு. அதனால அவங்க இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் ஊத்தி கொடுங்க யாராவது வேணும்னு கேட்டாருனாங்களா. அதனால மறுபடியும் உள்ள கொண்டு வந்தேன். உள்ள கொண்டு வந்தா ஒருத்தரையும் காணோம், பூமாரி மட்டும்தான் இருந்தாங்க. அதனால பூமாரிக்கு ஊத்தி கொடுத்துட்டு வந்தேன்.
ஆமா, அவளதான் பேப்பர் பியானாவெல்லாம் பாத்துக்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு வந்தேன். சின்ன பொண்ணு சந்தியாவும் வீடு வரைக்கும் போயிருக்காளுவே.
ஓ சொன்னா சொன்னா பூமாரி சொன்னா, இந்தா இந்த ஜக்கு நிறைய காப்பி இருக்கு, எடுத்துட்டு போ. கார்த்தி சொன்னா. இந்த பால் கொதிச்சுட்டு டக்கு பாதாம் பால் ரெடி ஆகுது அடுத்து
போட்டு. பாதாம் பால் வேறயா?
ஆமா.
பாரு பயல் கிட்டலாம் என்ன நீ வாயடிக்குன்னு.
இந்த பிடி சோனி, உனக்கு இல்லாத காப்பியா எடுத்துட்டு போ. அடுத்து பாதாம் பால் கொண்டாரு என்ன சக்க மட்டும் வச்சுக்க, யார்ட்டையும் கொடுத்துறாத, நான் வந்து கேட்டு வாங்கிடுறேன். ஆ சரியில, கொண்டா, நான் போயிட்டு அங்க போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன். ஆமா, படம் பார்க்க வெளியே வரலையா? உள்ளே இருந்து ஓம் நமச்சிவாய எழுத போறீங்களா எல்லாரும்? இல்ல, இன்னும் கொஞ்சம் கழிச்சு பேப்பர்லாம் எடுத்துட்டு வெளியே வந்து செட்டில் ஆயிட வேண்டியதுதான். இங்க இருந்து படத்தை பார்த்துக்கிட்டே எழுத வேண்டியதுதான். இப்ப பழைய படம் தானே ஓடுது. சூரிய வம்சத்தை எத்தனை தடவை பார்க்கது? கேடிவிலாம் ஒரு ஆயிரம் தடவை நானே பார்த்திருப்பேன். இப்பெல்லாம் யூடியூப்லேயே சும்மா சும்மா வந்து வந்து கிடக்குது. இதுல வேற மறுபடியும் ஒருக்கா இவ்வளவு பெரிய ஸ்கிரீன்ல வேற பார்க்கணுமாக்கும். சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல இது முடிஞ்சிரும்ல. முடிஞ்சதுக்கு அப்புறமா மூக்குத்தி அம்மன் போடுவான், எல்லாரும் வெளியே வந்து உட்கார்ந்து பாருங்க. ஆமா, அப்படிதான் சொன்னாங்க. விடிய வரைக்கும் இன்னைக்கு படம் தானா? இல்ல, முடிஞ்சா ஏதாவது பியாய் படமும் போடுங்களே. அது என்னத்துக்கு? அதான் நீ இருக்கியே, அது போதாதா? வாயிலே எட்டி மிச்சு விடுவேன். சரி நீ போ போ, அங்க போய் எல்லாருக்கும் காப்பியை கொடு போ. என் வேலையை பாரு, வேலையை பாரு. ஓகே. அங்க ஒருத்தனை பாரு, இப்பதான் சக்கில காப்பி கொண்டாரா, அவளுக்கு கொடுத்தாச்சுன்னு சொல்லி அனுப்புவோம் வா. ஏ சதீஷ், சோனி எங்க? அவளுக்கு சேகன் கொண்டு வந்து கொடுத்துட்டான். நீ வா, நமக்கு வேற வேலை இருக்கு. என்ன வேலைல? வா சொல்றேன்.
நான் சொல்றேன் என்ன பாரு, இதெல்லாம் எவனையாவது இழுத்துக்கிட்டு தான் ஓடும்.
போன் அடிச்சுக்கிட்டே இருக்கல, எடுக்க மாட்டேங்க. சரி விட்டு, இந்த கூட்டத்துல சத்தெல்லாம் கேட்கறதெல்லாம் கவனிச்சிருக்க மாட்டாளா இருக்கும். ஒருவேளை போனை கூட வீட்டுல போட்டு வந்திருக்கலாம்.
ஐயா வா, உன்னை உட்கார அம்மா கிட்ட.
ஆ அந்த வாரேம்மா. வா சஞ்சய் உட்காரு. ஆ அந்த வாரேன் வரேன் இரு.
நம்ம பையன் வேறு எப்படி பொறுப்பா இருக்கான்னு. இது பிள்ளை நம்ம தாய் எங்க இருக்கு அது பக்கத்துல இருக்கான். அவளும் பெத்து விட்டுருக்கா பாரு பிள்ளைகள.
எப்படி சக்கு நிறைய நமக்கு காப்பி தான். எவ சோனி, அதுல அந்த நோட்டுக்குள்ள உன் போன் இருந்துவ, போன் அடிச்சுட்டே இருந்து யாருன்னு பார்த்தேன், சஞ்சய்னு வந்துச்சு. அந்த பயந்து எடுக்காம அதுக்குள்ளே வச்சுட்டேன். நீ எடுத்து என்ன ஏதுன்னு கேட்டுக்க. எடுத்து பேசி இருக்க வேண்டியது தானே. நீ இன்னும் அவனுக்கு பயந்துகிட்டு இருக்கியாக்கோ? அவன் சும்மா தான் உன்னைய வெறுப்பேத்தினா அன்னைக்கு. எம்மா வேண்டாம் சாமி, எனக்கு அந்த சங்காத்தமே வேண்டாம்.
ஐயோ, அப்போ சஞ்சய் இவளுக்கு ஃபோன் பண்ணா சரண் வந்திருக்கிறது இவளுக்கு தெரிஞ்சிருமே.
இருந்தா அவனுக்கு ஃபோன் பண்றேன்.
இப்ப நாங்க போகும்போது தான் பார்த்தோம், சஞ்சய் வந்திருந்தான், சரணும் வந்திருந்தான். பே
அட குந்தாணி, இவ வேற போட்டு விட்டால.
என்னது சரண் வந்திருந்தானா?
அம்மா நாங்க சாப்பாடு அம்மா தந்து விட்டாவில்ல, கொண்டுட்டு வீட்டில் வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இருந்தோமா. அப்பதான் வழியில நாய் எங்களை வேற துரத்திக்கிட்டு நின்றுச்சு கடிச்சிடுற மாதிரி. அப்பதான் வந்து உங்க அத்தை அவியெல்லாம் வந்தாவ, வந்து அவிய தான் ஒரு கம்பெடுத்து துரத்தி விட்டாவ. அவியிட்ட இருந்து அடுத்த தெருவுக்கு போறதுக்குள்ள அங்க பார்த்தா சஞ்சயும் சரணும் நிக்கானுவேன். பார்த்து ஒரே சாக்கு.
போட்டு அப்ப நான் சொன்னது சரியா போச்சா?
எப்ப சோனி, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, தேவையில்லாம என்கிட்ட வம்புலுக்காத சொல்லிட்டேன். அப்ப கோயில்ல தான் இருப்பான். அதுக்கு அவன் சொல்லி தான் சஞ்சய் எனக்கு கால் பண்ணியிருப்பான், எங்க இருக்காவன்னு கேளுலன்னு.
இல்லை பே, சந்தியா அவன் பேசுனான், என்ன சந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவ பேசவே இல்லை. வா சின்ன பொண்ணு போவோன்னு என்னைய கூப்பிட்டு வந்துட்டா. பேசவே இல்லை தெரியுமா?
அப்படியா? சரி இரு, சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணுவோம், அவனை அங்க கூப்பிடுவோம்.
இப்போ அவனும் வெளியே தான் படம் பார்த்துட்டு இருப்பானுன்னு நினைக்கேன். நம்ம வெளியே வேணா போவோம். எங்கே இருக்காங்கன்னு கேளு. நம்ம அப்படியே எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கே செட்டில் ஆயிடுவோம்.
ஆமா, இவன் வெளியே சூரிய வம்சம் படம் ஓடுதான். ஆமா அதான் ஓடுதான். அடுத்து அது முடிஞ்சதுக்கு அப்புறமா மூக்குத்தி அம்மனா, அது கூட நல்லா தான் இருக்கும். அப்ப நம்ம வெளியே போவோமா? எங்க இருக்கான்னு கேளு வேணா. எவ சோனி, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, சும்மா இரு, ஃபோன் பண்ணாத. ஏன் நான் சஞ்சய்கிட்ட தானே பேச போறேன். இரு, நாங்க அங்க வாரோன்னு சொல்றேன் இரு. நீங்கள் வேணா போங்கப்பா, நான் வரல. ஆமா நான் அங்க வரல, படம் பார்க்க வேற இடம் தான் வாரேன்னு சொன்னேன்.
சோனி நான் வரேன் நான் வரேன்.
இப்ப ரெண்டு பேரும் எங்களை விட்டுட்டு போனீங்கன்னா கொன்னு போடுவேன்.
ஏ வாயாடி, எவ்வளவு நேரம் உனக்கு ஃபோன் பண்றது?
அட நீ ஃபோன் பண்ணும்போது நான் காஃபி ஜாக்குல காஃபி வாங்குறதுக்கு வெளியே போயிட்டேன். இப்பதான் பூ மாதிரி சொன்னா. நான் கோயிலுக்குள்ள இருக்கேன், நீ எங்க இருக்க?
நாங்க கோயிலுக்கு வெளியே இருக்கோம். படம் ஓடுதுல சூரியவம்சம், அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
படம் பார்த்துக்கிட்டு இருக்கியா? எங்கன்னு கரெக்டா சொல்லு, நான் வாரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ இங்க வர வேண்டாம். நீ இங்க கோயில் உள்ள எங்க இருக்கேன்னு சொல்லி நான் கோயிலுக்குள்ள வரேன்.
இல்லல, எல்லாரும் நாங்களும் படம் பார்க்க அங்கதான் வர போறோம், அதான் கேட்டேன்.
அப்படியா? சரி, அப்ப வெளியில ஒரு பிள்ளையார் இருப்பாரு பாரு, அங்கதான் நாங்க இருக்கோம். அப்ப வெளியே வந்துடுறியா?
ஆ சரி, இந்த எல்லாரும் வாரோம். எப்ப வெளியில பிள்ளையார் கோயில்கிட்ட தான் இருக்கானா? அப்ப போவோமா?
ஆ போகலாம் போகலாம்.
எவ சோனி, நான் வரல, நீங்க ரெண்டரை வேணா போங்க, நானும் சந்தியாலும் இங்க இருக்கோம். ஆமா பாப்பு மாதிரி நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருப்போம் என்ன? எப்ப ரெண்டு பேரும் ரொம்ப மினுக்காதீங்க, வாங்க போவோம். நீ வேணா போ, நாங்க வரல. ஷோ, இப்ப என்னதான் பண்ணணும்? இங்கே சும்மா பார்த்து பேசிட்டு வருவோம். எப்ப சரண் அம்மா அந்த அத்தை எல்லாம் இருக்கு, பயமா இருக்கு பே. ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா என்ன பண்ணுவ? என்ன பிரச்சனை ஆக போகுது? ஒரு பிரச்சனையும் ஆகாது. நம்ம பாட்டுக்கு சஞ்சிட்ட பேசிட்டு போய் வர போறோம். இதுல என்ன இருக்கு? ஐநூறு பாட்டுக்கு கோயிலுக்கு வந்தையே கோயில்ல சாமியை பார்த்துட்டு போவாவே. நீ தான் பேசல அவன்கிட்ட, அப்புறம் ஏன் நீ பயப்படுற? கேட்டா ஒண்ணும் இல்லைன்னு தானே சொல்ல போற. போவே, நான் வரல. எனக்கு அவிய அம்மையை பார்த்தாலே பயமா இருக்கு. அது என்ன பெரிய தக்காளி தொக்கா? வா நான் பாத்துக்கிறேன். சின்ன பண்ணி எல்லாத்தையும் எடு, நம்ம வெளியே போவோம்.
அதானே, வா பச்சந்தியா.
நீ அவ்வளோ கூட்ட அழுவேன்னு கூட்ட இடமெல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்திருக்க. ஆமாக்கா, எல்லாத்தையும் வாங்கி வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கேன். அது யாருக்குங்கன்னு தெரியல. காலையில அவ்வளோத்தையும் கழனி தண்ணிக்குள்ள அள்ளி போடுவா தானே? ஆமா, ஏ ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கதான் வச்சிருக்கேன். வெளியே கிடக்குதும் கிடக்கு, என்னன்னு தூக்கி போடியெல்லாம் தெரியல காலையில. இப்ப அவ்வளோ ரெண்டு பேரும் எங்க? வெளியில தான் நிக்காளுவே காப்பி வாங்கி குடிச்சிட்டு. நானும் ஒரு காப்பியை வாங்கி குடிச்சிட்டு தான் வந்தேன். அதுல ஒரு ரெண்டு காப்பியை வாங்கிட்டு இங்க வரணும்னு தெரியாதாக்க உனக்கு? நான் நீங்களும் வாங்கி குடிச்சிருப்பியேன்னு நினைச்சேன். இதுல என்னக்கா போட்டிருக்கியே? கடலை போட்டிருக்கு. கடலை தான் இவ்வளவு நேரமா கிடந்து அவியுது. ஒரே கேவலமா தான் இருக்கு. கவர் கவரா அங்கேயும் தூக்கிட்டு ஓடும்போது அவ்வளவு நேரம் என்ன என்னன்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருந்ததுக்கு.
ஆமா, அதை இப்ப வந்து சொல்லு, தூக்கிட்டு போகும்போது சொல்லாம. உமா பெரிய பொண்ணு எதுக்கும் கூச்சப்பட மாட்டேங்க அளவுக்கு. இத்தனைக்கும் பெரிய பொண்ணு என்ன பெரிய வீடு வச்சிருக்கா, அவளே இப்படி வாங்கிட்டு தெரியாதுன்னு நானும் வேற வாங்கியிருக்கேன். அவங்க விளாட்டு புத்தியில செய்யாளுவன்னு வேறோம். நீ ஒரு பெரிய மனுஷி, ஏய், நீ இப்படி சுத்திக்கிட்டு தெரியலாமா? நல்ல வேலைப்பா நான் வரல. ஏக்க, ஆனா அவ்வளோ கூட சுத்தும் போது நல்லா ஜாலியா தாங்க இருக்கு. அப்புறம் நினைக்கும் போது ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு, ஆனா நல்லா ஜாலியாவும் இருக்கு. நீ என்ன ரெண்டு தடவை அவ்வளோ கூட போனா நீ அவ்வளோ கூட அவ்வளோ மாதிரியே ஆயிருவ. அது என்னமா சரிதாம்க்கு. அபிஷேகம் பாத்தீங்களாக்க? ஆமா, கடைசி அபிஷேகம் இனிமே முடிஞ்ச அப்புறமா வீட்டுக்கு போயிடலாம்னு இருக்கேன் நானும். நல்லா தூக்கம் வந்து போச்சு. ஆமா, எனக்கும் கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி தான் இருக்கு. இங்கன்னு கொஞ்சம் இந்த சூட்டுல இருக்கிறதுனால கதகதப்பா இருக்கு. பனி உழுது பத்தியா, அது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. கையில இங்கே இருக்கதான் நல்லா தான் இருக்கு.